ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்கும் வணக்கம் welcome back to Adhira Fashions இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம்னா ஒரு சூப்பரான சாஃப்ட் லினன் காட்டன் ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான பிரைஸ்ல just four double nine plus shipping மட்டும் தான் ஒரு சூப்பரான குவாலிட்டியில சூப்பரான கலர் காம்பினேஷன்ல நம்ம கொடுத்துட்டு இருக்கோம் ஸோ அதோட கண்டினியூஸ் வீடியோ தான் வந்துட்டு இது ஸோ ஒன் பை ஒன்னா பாருங்க கலெக்ஷன்ஸ் எது வேணுமோ அதை ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு என்கொயரி பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க அண்ட் வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஸோ வாங்க வீடியோக்குள்ள போலாம் ஸோ நெக்ஸ்ட் இப்போ எங்கிட்ட வச்சிருக்கிறது பாத்தீங்கன்னா ஒரு பிளாக் கலர் காம்பினேஷன் ரொம்பவே ஒரு அமேசிங்கான கலர் காம்பினேஷன் உங்களுக்கு பெரிய பெரிய ஃபிளவர் பேட்டர்ன் போட்டிருக்கு பாருங்க ரொம்பவே வந்து பிளாக் கலர் ஃபுல்லா saree so அதுல இந்த மாதிரி வந்து ஃபிளவர் பேட்டர்ன் போட்டு கலர் காம்பினேஷன்ல சூப்பரான ஒரு டிசைன்ல கொடுத்துருக்காங்க ஸோ அமேசிங்கான ஒரு saree soft linen cotton அந்த இந்த சாரீக்கான பல்லு பாத்தீங்கன்னா இதான் இந்த சாரீக்கான பல்லு ஒரு கலர்ஃபுல்லா இருக்கு ஒரு அமேசிங்கான கலர் காம்பினேஷன்ல ஒரு சூப்பரான கலர்ஃபுல்லான ஒரு saree so black வந்துட்டு மோஸ்ட் ஆஃப் எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச ஒரு கலர் ஸோ அதுல வந்துட்டு இந்த மாதிரி டார்க் கலர் காம்பினேஷன்ல ரொம்பவே வந்து ஒரு அமேசிங்கான கலர் காம்பினேஷன்ல ஒரு அமேசிங்கான saree அதுவும் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான பிரைஸ்ல four double nine plus shipping மட்டும்தான் ஸோ பியூட்டிஃபுல்லான saree saree ஃபுல்லாவே இந்த மாதிரி மாடல் வந்துட்டு வந்துருக்கும் ஸோ சாரியோட உங்களுக்கு இந்த பிளவுஸ் பாத்தீங்கன்னா இதுதான் இந்த சாரிக்கான பிளவுஸ் பாத்தீங்கன்னா லைட் பிங்க்ல ஒரு சூப்பரான கலர் காம்பினேஷன்ல கொடுத்துருப்பாங்க ஸோ saree plus blouse ரெண்டுமே வந்து ஒரு அமேசிங்கான கலர் காம்பினேஷன்ல கொடுத்துருக்காங்க just four double nine plus shipping மட்டும் தான் ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க ஸ்கிரீன்ல தெரியுற நம்பருக்கு என்கொயரி பண்ணி நீங்க ஆர்டர் பிளேஸ் நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா ஒரு dark peach colour and dark green colour and light sandal colour border இருக்க மாதிரி ஒரு அமேசிங்கான கலர் காம்பினேஷன்ல ஒரு சூப்பரான saree ஃபுல்லா ஃபிளவர் பேட்டர்ன் போட்ட saree தான் ஸோ இந்த சாரீக்கான பியூட்டிஃபுல்லான பல்லு பாத்தீங்கன்னா இதுதான் இந்த சாரீக்கான பல்லு உங்களுக்கு dark green peach colour sandal colour மூணுமே மிக்ஸ்அப் பண்ண மல்டி கலர்ல வந்து கொடுத்துருப்பாங்க இதுக்கான பல்லு பாத்தீங்கன்னா saree ஃபுல்லாவே பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு டிசைன் தான் வரும் பீச் கலர்ல லைட் கலர் ஃபிளவர் பேட்டர்ன் போட்டிருக்கும் சாரியோட ரெண்டு சைடும் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி லைட்டா கிரீன் வந்து அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு பார்டர் சாண்டல் கலர்ல கொடுத்துருப்பாங்க ஒரு சூப்பரான அமேசிங்கான saree so ஒரு சூப்பரான பிரைஸ் இந்த சாரீக்கான பிளவுஸ் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி மல்டி கலர் செக்டு போட்டிருக்கும் பெருசு பெருசா செக்டு போட்டிருக்கும் ஸோ இதுதான் இந்த பியூட்டிஃபுல்லான சாரிக்கு ஒரு அமேசிங்கான blouse just four double nine shipping மட்டும்தான் ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க ஸ்கிரீன்ல தெரியுற நம்பருக்கு என்கொயரி பண்ணி நீங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம் நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா ஒரு கலர்ஃபுல்லான கலர் காம்பினேஷன் ஒயிட்ல உங்களுக்கு இந்த மாதிரி ஃபிளவர் பேட்டர்ன் போட்டு அண்ட் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சாரியில இந்த பக்கம் ஹாஃப் saree பாத்தீங்கன்னா ஒயிட் பீச் கலர்ல வந்து அந்த லைன் கொடுத்துருப்பாங்க. இங்க பாத்தீங்கன்னா பர்பிள் கலர்லயும் வந்து உங்களுக்கு லைன் வந்திருக்கும். ஸோ இதோட பார்டர் பாத்தீங்கன்னா பீச் கலர்லயும், ஸோ இந்த எண்ட் ஆஃப் பார்டர் பர்பிள் கலர்லயும், ஸோ நல்ல ஒரு colour combination purple colour and வந்து பீச் கலர், ஒயிட் கலர்ல ஃப்ளவர் பேட்டர்ன், மூணு கலருமே கலர் காம்பினேஷன் கொடுத்துருப்பாங்க. ஸோ ஆஃப் சாரி வந்துட்டு இந்த டிசைன்லயும், ஆஃப் சாரி வந்துட்டு உங்களுக்கு இந்த டிசைன்லயும் வந்திருக்கும். ஒரு அமேசிங்கான சாரி கலர் காம்பினேஷன். நீங்க ஸ்டிச் பண்ணி வியர் பண்ணும்போது அவ்வளோ அழகா இருக்கும். சாஃப்ட் லினன் காட்டன்ல ஒரு சூப்பரான கலர் காம்பினேஷன். ஸோ இந்த சாரியோட பல்லு பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லா இந்த மாதிரி தான் வந்திருக்கும். சாரி வந்து ஆஃப் சாரி இருக்க டிசைன்லேயே தான் உங்களுக்கு வந்து பல்லுவுமே பாத்தீங்கன்னா இந்த டிசைன்ல தான் கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த அமேசிங்கான சாரிக்கு பாத்தீங்கன்னா உங்களுக்கு டார்க் பிங்க் கலர் வந்து பிளவுஸ் கொடுத்துருப்பாங்க. ரொம்பவே சூப்பரா இருக்கும். நீங்க ஸ்டிச் பண்ணி வியர் பண்ணும்போது அவ்வளோ அழகா இருக்கும். ஒரு சூப்பரான சாரி, பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான saree, four double nine plus shipping மட்டும்தான். ஸ்கிரீன்ஷாட் எடுத்து WhatsApp ல என்கொயரி பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம்.
நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்
ஒயிட் கலர்ல வந்துட்டு சின்ன சின்ன ஃபிளவர் பேட்டர்ன் போட்டது, கொடி டிசைன்ல குட்டி குட்டி ஃபிளவர் பேட்டர்ன் போட்டிருக்கோம். ஸோ பார்டர் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு லைட் காஃபி கலர் அந்த ஒயிட் கலர் காம்பினேஷன்ல கொடுத்துருப்பாங்க. ஒரு அமேசிங்கான கலர் காம்பினேஷன்ல சூப்பரான பிரைஸ்ல ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான சாரி. இந்த சாரிக்கான பல்லு பாத்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து சாரியோட டிசைனே தான் ஃபுல்லா வந்திருக்கும். ஸோ இந்த ஒரு பேட்டர்ன் பாத்தீங்கன்னா சாரி ஃபுல்லாவே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். பார்டர் ஆகட்டும், சாரியோட சென்டர் ஆகட்டும், எல்லாமே பாத்தீங்கன்னா ஒரே டிசைன்ல வந்திருக்கும். இதுதான் இந்த சாரிக்கான பல்லு. அந்த பல்லோட எண்ட்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி வந்து டிசைன் கொடுத்துருப்பாங்க. இந்த மாதிரி இருக்கும். அண்ட் இந்த அமேசிங்கான சாரிக்கு பாத்தீங்கன்னா ஒரு சூப்பரான பிளவுஸ்மே வந்திருக்கும். குட்டி குட்டி செக்குடு போட்ட பிளவுஸ் ரொம்பவே அமேசிங்கா இருக்கும். நீங்க ஸ்டிச் பண்ணி வியர் பண்ணீங்கன்னா அவ்வளோ அழகா இருக்கும். ஒரு அமேசிங்கான பிரைஸும் கூட four double nine plus shipping மட்டும்தான். ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு என்கொயரி பண்ணி நீங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம்.
ஸோ வாடாமல்லி கலர்.
கலர்ல ஒரு சூப்பரான சாரி கலர் காம்பினேஷன். இதுக்கு பாத்தீங்கன்னா பார்டர் வந்துட்டு இந்த மாதிரி தான் வந்திருக்கும். ஒரு ராணி இருக்க மாதிரி அண்ட் வந்து எலிபென்ட்ல பல்லாக்கு இருக்கிற மாதிரி அந்த டிசைன் வந்து கண்டினியூஸா ஃபுல்லாவே வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த பார்டர் பாத்தீங்கன்னா உங்களுக்கு பல்லுலயுமே இந்த பார்டர் வந்துட்டு வந்திருக்கும். பிளைன் பல்லுல உங்களுக்கு சைட்ல வந்து பார்டரா வந்திருக்கும். ஒரு சூப்பரான கலர் காம்பினேஷனான சாரிக்கு பிளவுஸ் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி. ஸோ அந்த பார்டர்ல இருக்க டிசைன் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிளவுஸ் ஃபுல்லாவே வந்து வந்திருக்கும். ஒரு சூப்பரான சாரி கலர் காம்பினேஷன், அமேசிங்கான blouse, just four double nine மட்டும்தான். ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு என்கொயரி பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க.